தமிழ்நாடு மாநில கவுன்சில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் துறை சார்பாக தேசிய கணித நாள் கொண்டாடப்பட்டது. கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜன் அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தேசிய கணித நாள் கொண்டாடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அவரது பங்களிப்பை நினைவு கூறும் வகையிலும் மற்றும் எதிர்கால கணிதவியலாளர்களை ஊக்குவிக்கும் நோக்கத்துடனும் தேசிய கணித நாள் கொண்டாடப்படுகிறது. இந்நாளை ஒட்டி தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றம் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கேஜி கலை அறிவியல் கல்லூரி அவுட்ரீச் திட்டம் மூலம் சின்னவேடம்பட்டியில் உள்ள சிறப்பு குழந்தைகள் பயிலும் பிரசாந்தி அகாடமி பள்ளி மாணவர்களுக்கு கணிதம் குறித்தான அடிப்படை கற்றல் மற்றும் அணுகும் முறைகளை புதுமையான நிகழ்வுகள் மூலம் கற்றுக் கொடுத்தனர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் ரத்னமாலா மற்றும் பேராசிரியர்கள் உஷா, கோகுலவாணி, நித்யா மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.